பாகை முறை ஜோதிடத்தில் நம்ம எவ்வளோ நல்லா பலன்களை எடுக்கலாம் அப்படின்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நம்ம புதன் அப்படின்ற ஒரு கிரகத்தை எடுத்துக்கலாம். இப்போ புதன்னா வந்து நட்பை குறிக்கக்கூடியது, காதலை குறிக்கக்கூடியது. இப்போது 2 லவ்வர்ஸ் இருக்கிறாங்க, மேபி ஃப்ரெண்ட்ஸாகவும் இருக்கலாம். இப்போ ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா புதன் குறைவான பாகை வாங்கியிருக்கும், இன்னொருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா புதன் அதிகமான பாகை வாங்கியிருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய நம்ம ஒரு 2 பேர் ஜாதகத்தை எடுத்துக்கலாம். இங்கே என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த குறைவான பாகை வாங்கியிருக்கு இல்லையா, அந்த ஜாதகர் அந்த காதலுக்காக நிறைய எஃபர்ட் போடக்கூடிய நபராக இருப்பார். அதாவது கவிதைகள்லாம் எழுதுறது, அவங்கள ரசிக்கிறது, அவங்கக்கிட்ட அதிகமான தன்னுடைய லவ்வை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறது, பாட்டுங்களா ஸ்டேட்டஸ் வைப்பாங்க பாருங்கள் சில பேர், லவ் சாங்ஸாக அந்த மாதிரிலாம் வைக்கிறது, இந்த மாதிரிலாம் ரொம்ப அவங்க வந்து தன்னுடைய லவ்வை வந்து அதிகமாக எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுவாங்க. அதாவது வந்து அந்த அந்த காதலருக்கு இவங்க வந்து ஒரு அடிமை மாதிரி செயல்படுவாங்க. இது வந்து நட்புலேயும் இதே மாதிரி எடுத்துக்கலாம். ஓகேவா? அடுத்து பார்க்கும்பொழுது இப்போது அதிகமான பாகை கொண்டவங்க இருக்கிறார் இல்லையா, அவர் வந்து இவர் பண்ணக்கூடிய விஷயத்தெல்லாம் ரொம்ப கேஷுவலாக சாதாரணமாக எடுத்துப்பார். கொஞ்சம் கூட வந்து இவருடைய எக்ஸ்பெக்டேஷனுக்கு ஏற்ற மாதிரி அவரால் நடந்து கொள்ள முடியாது. ஸோ இது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இப்போ இவங்க 2 பேரும் வந்து தொடர்ந்து நீடிக்க முடியுமா அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பில் அப்படின்றது கொஸ்டின் மார்க். ஏன்னா குறைந்த பாகை கொண்ட ஜாதகருடைய எக்ஸ்பெக்டேஷனை அதிக பாகை கொண்ட ஜாதகரால் பூர்த்தி செய்ய முடியாது. ஏன்னா அவர் அலட்சியப்படுத்துவார் இவரை. இந்த அலட்சியத்தை இவரால் தாங்கிக் கொள்ள முடியாது. அதனால் இந்த இடத்துல என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இவங்க 2 பேருக்குள்ள பிரிவினைகளும் பிரச்சனைகளும் வந்து இது வந்து பிரிவினைக்கு கொண்டு போகும் இந்த அமைப்பு. அப்போது ஒன்றிணைந்த மனம் கொண்ட ஒரு காதல் எப்போது ஃபார்ம் ஆகும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, இப்போ 2 பேருடைய ஜாதகத்திலுமே வந்து புதன் ரொம்ப லோயஸ்ட் டிகிரி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். மேபி இவருக்கு 2 டிகிரி இருக்கலாம், அவங்க அந்த லவ்வருக்கும் ஒரு 3 டிகிரி இல்லை 4 டிகிரி அந்த மாதிரி குறைவான டிகிரியில் இருக்குதுன்னா ஓகே. அதே மாதிரி ஹையஸ்ட் டிகிரினாலேயும் புதன் இவருக்கு 20 டிகிரின்னு வச்சுக்கோங்களேன், இன்னொருத்தருக்கும் அதே மாதிரி 20 டிகிரியோ 21 டிகிரியோ இருக்குதுனாலும் ஓகே. இவங்க லவ் வந்து நிச்சயமாக வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும், ஒருத்தரை ஒருத்தரை நல்லா புரிஞ்சிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். ஸோ இதில் வந்து ஒருத்தர் வந்து ரொம்ப அட்ராக்ட் ஆகிறது, ஒருத்தர் ரொம்ப விலகி போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த லவ்வில் இருக்காது. ஓகேவா?